டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இது வந்து எஜமான் பண்ணைன்னு பேர். திருச்சியிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்குது. ஒரு அருமையான, ஒரு அமைதியான, ஒரு அற்புதமான இடம். இது வந்து ஃபேமிலி கூட எல்லாமே வாங்க, எல்லாம் அந்த குட்டி பசங்களை கூட்டிகிட்டு வாங்க. ரொம்ப அருமையான இடம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன Mini Zoo கூட சொல்லலாம், ஒரு சின்ன மிருகக்காட்சி சாலைன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு மிருகங்கள் எல்லாமே இருக்குது. எல்லாமே ஃபாரின்லேருந்து இம்போர்ட் செய்யப்பட்ட, இறக்குமதி செய்யப்பட்ட மிருகங்கள். ஆப்பிரிக்கா, சைனா, அப்புறம் மெக்சிகோ, இந்த மாதிரி நாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மிருகங்கள் வந்து இங்கே இருக்குது. குட்டி மலைப்பாம்புலேருந்து குட்டி குரங்கு வரைக்கும் எல்லாமே பெரிய பெரிய பல்லி வகைகள் எல்லாமே இருக்குது இங்கே, நிறைய இருக்குது. அது இல்லாமல் சங்கமம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மலை பூரா ஷவர் இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லாமே அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க இந்த குட்டி பசங்கள்லாம். இதில் தான் நம்ம நுழையிற இடம். இங்கே இந்த இந்த பில்டிங்கு கீழே தான் நம்ம டிக்கெட் வாங்கணும். பெரியவங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா கலெக்ட் பண்ணுறாங்க. ரொம்ப அருமையான இடம். அப்புறம் இது வந்து நான் வந்து எடிட் பண்ணல, சவுண்டு எல்லாமே எடிட் பண்ணல. சைடில் பாட்டு, இந்த மியூசிக்கெல்லாம் கேட்குதுல்ல, அதெல்லாமே அவங்க ஸ்பீக்கரில் செட் பண்ணது தான். இது வந்து காப்பிரைட்ஸ் வராதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அதனால் எந்த மியூசிக்கையும் எந்த சவுண்டு சிஸ்டத்தையும் கட் பண்ணாமல் அப்படியே இந்த வீடியோவை அப்லோடு பண்ணுறேன். ஏன்னா நம்ம இந்த குழந்தைங்க, இந்த குட்டி பசங்களோட சவுண்டு கேட்கும்போது, பெரியவங்க சவுண்டு கேட்கும்போது எல்லாமே நம்மளும் அந்த வீடியோ பார்க்கும்போது நம்மளும் அந்த ஸ்பாட்டில் இருக்கிறோங்கிற அந்த உணர்வு நமக்கு நிறைய வரும். அதுவும் இல்லாமல் அந்த இடத்துல கண்டிப்பாக போய் பார்க்கணும்னு சொல்லி ஒரு தூண்டுதல் ஏற்படும். ரொம்ப அருமையான இடம். பசங்களை கூட்டிகிட்டு வந்தோன்னா வீட்டுக்கு போக மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு அருமையான இடம். இது பார்த்திங்கன்னா சாரட்டு வண்டி மாதிரி இருக்கும். எல்லாத்துக்குமே சார்ஜ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா பேசலாம்.
இது வந்து ஒரு மீட்டிங் ஹால். இந்த இடம் எங்கே இருக்குன்னா திருச்சியிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டரில் ஆலந்தூர்ங்கிற ஒரு ஊரில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மீட்டிங் ஹால் ஃப்ரெண்ட்ஸ். செட்டிங்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அரிய வகை மரங்கள் எல்லாமே நிறைய வளர்க்குறாங்க. அரிய வகை மிருகங்கள் எல்லாமே நிறைய இங்கே இருக்குது. இது வந்து ஒரு Mini Zoo, ஒரு குட்டி மிருக காட்சி சாலை கூட சொல்லலாம். நிறைய இருக்குது, நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் மாதிரி பெரிய ஹால் இது. இது வழியாக தான் உள்ளே வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்றும் இல்லை, இது வந்து இது இந்த இந்த டோரை ஓப்பன் பண்ணால் நம்ம முகம் தான் தெரியும். அதான் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு பெரிய மீட்டிங் ஹால். எல்லா வசதியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இல்லாத வசதியே கிடையாது. அவ்வளோ அருமையான ஒரு இடம். நல்லா குட்டி பசங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க குட்டி பசங்களோட இடம்னே சொல்லலாம். அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணாங்க. நான்லாம் பார்த்துட்டு ரொம்ப பிரமிப்பாயிட்டேன். அந்தளவுக்கு கூட்டம். இதுதான் அப்புறம் இந்த மேலே கம்பி கம்பியாக கட்டியிருக்காங்களே, இது எல்லாமே ஷவரு. இந்த கம்பி எல்லா கம்பியில் ஃபுல்லாக தண்ணி வரும், ஷவர் மாதிரி தண்ணி வரும். குட்டி பசங்க உள்ளே போய் நல்லா குளித்து டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணுவாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த பக்கத்தில் சைடில் ஸ்பீக்கரில் போடுற மியூசிக்குக்கும் இவங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிப்பாக சூப்பர், வேறு ரொம்ப வெரி எக்ஸைட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாம் நேரில் வந்து பார்த்து அனுபவிச்சா தான் நல்லா தெரியும். இது வந்து பைக்கு, பைக் ரேஸ் போடுறதுக்குன்னா இதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணுறாங்க.
என்ன சார் தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு?
இங்கே கேட்குற மியூசிக் எல்லாமே இவங்க ஸ்பீக்கரை செட் பண்ணி வச்சு வச்சு இங்கே மியூசிக்கை ப்ளே பண்ணுறாங்க. நானாக ஒன்றும் சைடில் ஒரு மியூசிக் எல்லாமே நான் ஒன்றும் இங்கே இதில் ஆட் பண்ணல. அங்கே போனாலே போதும், எல்லா விதமான மியூசிக்கும் ஸ்பீக்கர்லேருந்து அவங்களே ஆன் பண்ணி ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சவுண்டு தான், அந்த ப்ளே சிங்க அந்த சவுண்டு தான், அந்த மியூசிக் தான் உங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும்.
నిన్న తలగిలా చూసి చూడాదు.
இக்வானா.
இது ஒரு குட்டி குரங்கு. குரங்கா இல்லை தேவாங்கான்னு தெரியல.
అది ఆట ఆడంగా, దానికి పెట్టు ఆట ఆడంగా. అది నేను ఎట్టా చూసి చూడాదిరా.
நீங்கள் Google இல் அடித்து பார்த்தா தெரியும். எஜமான் பண்ணை போட்டு ஆலந்தூர்னு போட்டாலே உங்களை அந்த மொபைலில் மேப்பில் போட்டாலே டைரெக்டாக உங்களுக்கு அந்த ரூட்லாம் கிளியராக காட்டிடும்.
வா மோதுடா.
இது ஒரு ஆமை.
ஒயிட் ஸ்நாக் மதுரை போயிருங்க. எல்லாத்துக்கும் விட மாட்டாங்க. இரு கேட்போம், யார்கிட்ட கேட்போம்னு தெரியல. அவனுக்கு முதல்ல வேற விடணுமா அவனுக்கு? ஏய் வா பார்த்துட்டு போவ, அவன் மேல பாம்பு விட போறாங்க.
இதுக்குள்ளே ஒரு பாம்பு இருக்கு. ஆமா, அதான்டா ஸ்மெல்லு.
விளையாடுறது அந்த சவுண்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம அந்த கிரவுண்டில் இருக்கிற மாதிரி அந்த ஒரு சுகம் இருக்குது. ரொம்ப அருமையான, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி வந்துட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே அந்த ஃபேமிலியில் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள். ஒரு இடம் தான் ரொம்ப பெரிய இடம்.
எல்லாமே ஹார்ஸ் ரைடிங்லேருந்து பைக் ரைடிங் எல்லாமே இருக்குங்க. எல்லாமே டிக்கெட்டு தான். ஹார்ஸ் ரைடிங் போகிறதுக்கு உண்டான இது ஒரு குதிரை. நல்லா டைம் போகிறதே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகான இடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் பண்ணையார், சாரி எஜமான் ஃபார்ம்ஸுன்னு பேர் இதுக்கு. ஆலந்தூரில் இருக்குது.
பார்வையாளர்கள்
ஆலந்தூர் திருச்சியிலேருந்து ஒரு முப்பது முப்பது கிலோமீட்ரு.
எந்த ஒரு மிருகத்தையும் பார்வையாளர்கள் துன்புறுத்தாமல் தொந்தரவு செய்யாமல் பார்க்க ரசிக்க கேட்டுக்கொள்கிறோம்.
இது இது ஒரு வகையான ஒரு நார்த்தில் இருக்கக்கூடிய இரு ஒரு குதிரை.
குதிரை அருகே செல்லக்கூடியவர்கள் எச்சரிக்கையுடன் செல்லவும்.
ஹைட்டு நல்ல ஹைட், இது கூட நல்ல ஹைட்டு தான்.
குதிரை பின்புறமாக யாரும் செல்லக்கூடாது. பெற்றோர்கள் தயவு செய்து உங்கள் குழந்தைகளை உங்கள் அரவணைப்பில் பார்த்துக் கொள்ளுங்கள். அமைதியாக பிராணிகளை பார்த்து செல்ல கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் இது ஃபுல்லாக இம்போர்ட்டடு ஆடுகள், கோட்டுன்னு சொல்லுவோம்ல, அது இம்போர்ட்டட் பண்ணப்பட்ட ஆடுகள்.
அமைதியாக பார்க்கவும், சத்தம் போட வேண்டாம்.
குட்டை குட்டை ரக ஆடுகள், மற்ற ஆடுகள்லாம் இருக்கும். அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது ஒரு சாரட்டு வண்டி, குதிரை சாரட்டு வண்டி. ரெண்டு ரவுண்டில் மூணு ரவுண்டு போவாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் ஏதோ சார்ஜ் பண்ணுறாங்க. இடம் மாத்திரம் ரொம்ப சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் இடம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதே எஜமான் பண்ணையினுடைய அடுத்த பார்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் நம்ம. Okay dear friends, bye.